புயல் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு கிழக்கே வடகிழக்கே கிட்டத்தட்ட ஒரு 110 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போல chennai க்கு கிழக்கே தென்கிழக்கே 100 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கு. இந்த புயல் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. chennai க்கும் புதுச்சேரிக்கும் இடையே மரக்காணம் மற்றும் மகாபலிபுரம் கடற்கரை அருகே வந்து ஒரே இடத்தில் நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுது.
அதாவது தொடர்ந்து கடந்த 2 தினங்களாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்து புயலாக மாறி மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் தொடர்ந்து இந்த புயலானது வேகத்தை கம்மி பண்ணி தொடர்ந்து நிலை கொண்டுட்டே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களுக்கு மேலாக இதனுடைய தாக்கம் இருந்து கொண்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கு சார்?
மேற்கத்திய தாழ்வு நிலை மற்றும் அரேபிய உயரழுத்தம் மற்றும் பசிபிக் உயரழுத்தம் என பல்வேறு வானிலை காரணிகள் காரணமாக இந்த புயல் சின்னம் வந்து கரையை கடக்காமல் ஒரே இடத்துல வந்து நிலை கொண்டிருந்ததை பார்க்க முடியுது. தற்போதும் அரேபிய உயரழுத்தத்தின் தாக்கத்தின் காரணமாக அடுத்த சில மணி நேரங்களுக்கு இது ஒரே இடத்தில் நிலை கொண்டு பிறகு கரையை கடக்கும். நாளை காலை அல்லது முற்பகல் முதல் தான் கரையை கடக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் பிறகு இது திசை மாறி மேற்கு தென்மேற்கு திசையில் நகரத் தொடங்கும் நாளை கரையை கடந்த பிறகு.
அதாவது இந்த புயலானது இன்று மதியத்துக்கு மேல கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த புயல் மீண்டும் வந்து தாமதம் ஆவதனால என்னென்ன பாதிப்புகள்லாம் இருக்கும்? மழையினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும்? காற்றினுடைய வேகம் எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
குறிப்பா வடகடலோர மாவட்டங்களான chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல அதீத கனமழை எதிர்பார்க்கப்படுது. புயல் கடற்கரைக்கு அருகே வந்து மையம் கொள்ளும் போது குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல காற்றின் வேகம் அப்படிங்கிறது சற்று குறைவாக இருக்கும். ஏன்னா புயல் மையம் கொள்ளுது, கடற்கரையை கரையை கடப்பது தாமதம் அடைகிறது. அப்படி பார்க்கும்போது மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு புயலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது.